வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு திருச்சி வானொலியில் மனிதம் போற்றும் மகப்பேறு எனும் தலைப்பில் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியரும் மகளிர் நலம் மற்றும் மகப்பேறு மருத்துவருமான மருத்துவர் கோ ஆனந்தி வசந்த் அவர்கள் நிகழ்த்திய உரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
இன்பத்தை கருவாக்கினாள் பெண், உலகத்தில் மனிதனை உருவாக்கினாள் பெண், உலகத்தில் மனிதனை உருவாக்கினாள் பெண். விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் விலையற்ற செல்வம் பெண், விலையற்ற செல்வம் பெண்.
திருச்சிராப்பள்ளி வானொலியின் அலைவரிசைகளில் மகளிருக்கான நேரமாய் இது மங்கையர் உலகம். உருக்கம் நிறைந்த பார்வையுடன் உயிர் கொடுக்கும் தாய்மையின் கையில் அன்பு மலரும் ஒவ்வொரு செருக்கிலும் அகிலம் வாழும் மகப்பேறினால். இன்னைக்கு மங்கையர் உலகம் நிகழ்ச்சியில மனிதம் போற்றும் மகப்பேறு, மகப்பேறு மருத்துவர் ஆனந்தி அவர்களின் அனுபவ பகிர்வுகள்.
வணக்கம் நேயர்களே, மங்கையர் உலகம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மகப்பேறு மற்றும் மகளிர் நலத்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வரும் கோ ஆனந்தி வசந்த் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மகப்பேறு மருத்துவர் நீங்க, ஆனா அது கூட சார்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வரீங்க. மகப்பேறு பெண்களுக்கு ஒரு வரமா இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லா இடத்துலையும் கேள்விப்படுறோம். மகப்பேறு வந்து வாய்ப்பதற்கு அந்த மகளிர் தங்களுடைய உடல் நலத்தை எப்படி பேணணும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொன்னாலும் அது இன்னும் வந்து அவங்களுக்கு போய் நேரடியா சேருதா அப்படின்னா பெரிய கேள்விக்குரியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள்ல நிறைய அவங்களோட உணவாகட்டும், அவங்களுடைய அந்த பிஹேவியரல் சேஞ்சஸ் சொல்றது எல்லாமே வந்து அந்தந்த காலகட்டத்தில் நடக்காம ஒன்னா தள்ளி நடக்குது, இல்லாட்டா முன்னாடி நடக்குது. அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க முதல்ல.
நடைமுறையில் இருக்கக்கூடியது இதுதான். மிக மிக சின்ன வயசுலேயே வந்து பூ பெய்திடுறாங்க. அதே போல் நிறைய மாதவிடாய் கோளாறுகள், இந்த பருவம் எய்தின வயதிலேயே வந்து சில பேருக்கு வந்து நிறைய அதனால மாதவிடாய் கோளாறுகள்னால வர பிரச்சனைகள் நிறைய வருது. பின்னால் திருமணமான பிறகு குழந்தையின்மை பிரச்சனை முன்னாடி இருக்க காலகட்டத்தை விட இன்னைக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதற்கெல்லாம் முதல் காரணம்னு பார்த்தாக்கா வந்து நம்ம உணவு முறைகளில் உள்ள மாற்றம். முற்காலத்தில் இருந்த மாதிரி ஒரு கீரை வகைகள், காய்கறி வகைகள் அந்த மாதிரியான நல்ல உணவு வகைகளை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இந்த ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி உணவு வகைகள்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும், அது தவிர வந்து உடல் பருமன் ரொம்ப அதிகமாகிற காரணத்தினாலையும், உடல் உழைப்பு ரொம்ப உடற்பயிற்சி அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. முற்காலத்தில் வந்து வீட்டு வேலைகள் அத்தனையும் பெண்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களா இருந்தாலும் அம்மாவுக்கு உதவுறதுன்னு சொல்லி எல்லா வேலைகளையுமே அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த காரணத்தினால தனியாக ஒரு உடற்பயிற்சின்னு ஒன்று அவங்களுக்கு தேவையில்லாமல் இருந்தது. ஆனால் இந்த கால நடைமுறைகளில் பெண்கள் எப்போவுமே வந்து டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே பொத்தி பொத்தி நம்ம குழந்தைகளை வந்து பராமரிக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க குழந்தை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைன்னு சொல்லி நம்ம பராமரிக்கிறோம். அது ஒரு வகையில் வந்து நல்ல விஷயம்தான். அப்படின்னாலும் அவங்க எதையுமே கற்றுக்காம எதுவுமே செய்யாமல் இருந்த இடத்த விட்டு நகராத மாதிரி அப்படியே அவங்க வளர்ந்துறதுனால ஓடி ஆடி விளையாடுறதும் கம்மியாயிடுச்சு, வீட்டுக்குள்ள வேலை செய்யறதும் கம்மியாயிடுச்சு. ஸோ உடல் பருமன்கிறது வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலயே ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுது. அதுதான் மிகப்பெரிய காரணம். குழந்தையின்மை பிரச்சனையாகட்டும், மாதவிடாய் கோளாறாகட்டும், இப்போ நூத்துல ஒரு தொண்ணூறு சதவீத பெண்கள் வந்து பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் கோளாறுனால எங்க கிட்ட வராங்க. இதற்கெல்லாம் முதல் நிலை காரணம் அப்படின்னாலே அது உடல் பருமன் தான். அதை அவங்க குறைச்சு உடல் பயிற்சியிலையும் உணவு முறைகள்லையும் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்கனாலே பலவிதமான நோய்கள்லேருந்தும் விடுபடலாம். அதே மாதிரி குழந்தையின்மை பிரச்சனையும் பாதிக்கு பாதி வந்து அது குறைஞ்சிரும்.
இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை தான். முன்னாடிலாம் வந்து என்னன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உடனே எப்போ விசேஷம் அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா?
ஆமா,
இந்த விசேஷம் அப்படின்னு உடனே அவங்க வந்து ஆஹா உடனே குழந்தை பெற்றுடணும் அடுத்தது அப்படின்னு நினச்சி அவங்களுடைய மன அழுத்தங்களும் இதனால ஜாஸ்தியாகுது.
கண்டிப்பா ரொம்பவே அழுத்தங்கள் வருது.
ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு லேட் ஆகுது.
இப்போ வந்து சுற்றுப்புறத்தாரோட அழுத்தம் தான் வந்து அந்த மன அழுத்தமாவே ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்ன உன்னோட கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்குமே குழந்தை இருக்கே, உனக்கு இன்னும் குழந்தை இல்லையான்னு ஒரு நாலு பேர் கேட்கும்போது அந்த தம்பதிகள் வந்து சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது குறைஞ்சு போய் ஒவ்வொரு மாதவிடாய் அவங்களுக்கு வரும்போதும் ஐயோ இந்த வாட்டி மாதவிடாய் வந்துருச்சா, இந்த வாட்டி நம்ம பிரெக்னெண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு அந்த ஏக்கத்திலேயே அது ஒரு சந்தோஷமான சூழ்நிலைங்கிறது மாறி ஒரு அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலையா ஆயிருது. அவங்க உடலுறவு கொள்றதுங்கிறதே ஒரு அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலையா மாறிடுது.
அதான்
அப்படிங்கும்போது வந்து அந்த உடல்ல சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன்களோ எதுவுமோ வந்து சரியா இருக்காது. அப்ப அது வந்து அந்த குழந்தை பெற்றுக்கக்கூடிய அவங்களோட தகுதிகளை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி தான் பண்ணுமே தவிர மலட்டுத்தன்மை வந்து அதிகம் தான் படுத்தும். சீக்கிரமா அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் ஆகும். அதனால எப்பவுமே வந்து மன அழுத்தம் இல்லாம ஒரு நல்ல மனநிலையோட ஆரோக்கியமான மனநிலையோட இருந்தாக்கா நம்ம குழந்தையின்மை பிரச்சனை இல்லாம சீக்கிரமாவே குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தகுதியா இருக்கும். இந்த காலத்துல மன அழுத்தம்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு நோயா மாறிக்கிட்டு இருக்கு. உடல் நோயை காட்டிலும் மனநோய் தான் வந்து முக்கியமான நோயா வந்து மாறிக்கிட்டு இருக்கு பெண்களுக்கு.
உன் மூச்சின் நனைந்த வாசம் என் இதயத்தின் நிலவு ஒலிக்க மகப்பேறு என்னும் மந்திரம் மறுபடி பிறந்த நினைவோடு கேட்டு இணைந்திருக்கிறோம் திருச்சி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஒன்றில் மங்கையர் உலகம்.
பெண்களும் இப்போ வந்து படிக்கிறாங்க, நல்ல ஒரு உத்தியோகம் பார்க்கணும், நம்ம காலை நம்ம நிற்கணும், நம்ம வந்து மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது, நம்மளை சார்ந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து என்னென்னா, நம்ம நான் ஒரு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கணும், ஒரு வீடு வாங்கணும், அந்த மாதிரிலாமும் எண்ணங்கள் வேற மாதிரி பக்கம் விரியுது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கும் அவங்களுக்கு மனசு வர்றதில்லை. இல்லாட்டா பெற்றோரின் கட்டாயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு அடுத்ததாக அவங்களுக்கு மகப்பேறு வந்து ஒரு சவாலாக தான் இருக்குது. இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா எங்கெங்கும் வந்து அந்த குழந்தையின்மைக்கான மருத்துவ பரிசோதனை மையம் தான் நிறைய இருக்கு.
சிகிச்சை மையம்.
அது எதனால இப்படி வந்திருக்கு? ஏன்னா ஒரு மகப்பேறு மருத்துவராக உங்களுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, உங்ககிட்ட ஆலோசனைகளுக்கு வந்திருப்பாங்க, நீங்க நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்களே, அந்த விஷயத்த சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பெண்கள் இப்ப நிறைய படிக்கிறாங்க, நிறைய நிறைய கூகுள் பண்றாங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நம்ம உடம்புல வந்தாலே முன்னாடியெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு கை வைத்தியம் அப்படின்னு சொல்லி பாரம்பரிய வைத்திய முறைகள்ல வந்து பண்ணுவாங்க. ஆனா இந்த காலத்துல வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே கூகுள்ல தட்டி அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பாக்குறது. சாதாரண பல்வலி உடனடியா வந்து மருத்துவர்கிட்ட வரமாட்டாங்க. இது போய் அவங்க வந்து உடனே இதை சொல்லிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறத சாதாரண பல்வலி ஒரு ரெண்டு நாள் மாத்திரைகள் சரி பண்ணக்கூடிய ஒரு தொந்தரவை நாளடைவு காலத்துல ஒரு ஒரு வாரம் பத்து நாள்னு அதை நீண்டு இழுத்து போய் அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வரும்போதும் அவங்களே வந்து ஒரு முடிவோடையே வந்துருவாங்க. எனக்கு இத்தனை நாளா இது இருக்கு, நான் இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டேன், இந்த இந்த பெயின் கில்லர் சாப்பிட்டேன், நான் எழுதுறதுக்கே தே ஒன்றும் தேவைப்படாது, எல்லாத்தையும்
ஒவ்வொருத்தரும் ஒரு மருத்துவர் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க கையில வந்து ஆறாவது விரலான கைபேசி இருக்கு.
கூகுள் இருக்கிறது.
ம் அதுல அதுல கூகுள் இருக்கு நீங்க சொல்றீங்க.
ஆமா, அந்த கைபேசியில வந்து அவங்க சர்ச் பண்றது, மருத்துவர் வந்து அவங்க ஆறு வருஷம் படிச்சு அவங்க ஒரு எங்களாலேயே ஒரு டயக்னோசிஸ்ன்னு உடனே சொல்ல முடியாது.
ம்
ஒரு பல்வலின்னு வந்ததுன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு டயக்னோசிஸ் இருக்கு. தலைவலின்னு இருந்ததுன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு. சாதாரணமா சரியா தண்ணி குடிக்கிறனாலே தலைவலி வரும்.
ம்
அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் அவங்களுக்கு தலைவலி வந்திருக்கும். அதை வந்து ரெண்டு நாள்ல தலைவலியில சொல்லியிருந்தா கூட நம்ம சொல்லியிருப்போம், அதை சரி பண்ணியிருந்தாலே இந்த தலைவலி சரியாயிருக்கும். ஆனால் அந்த தலைவலி புற்றுநோய் அளவுக்கு அவங்க யோசிச்சு அவங்க நம்ம கிட்ட வரும்போதே வந்து அது அதுவே மிகப்பெரிய தலைவலியா அவங்களுக்கு வந்து மாறி இருக்கும்.
இன்னைக்கெல்லாம் ரொம்ப பெரிய டயக்னோசிஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு எளிதில் வந்து அவங்களுக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல அவங்க போகணும். ஏன்னா வந்து பொத்தம் பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டிடக்கூடாது அப்படின்றீங்க. நிறைய பேருக்கு வந்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் மகப்பேறு எளிதில் வாய்க்கிறது இல்லை. அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் வருங்கிறதுனால அவங்க தைராய்டுக்கும் தனியாக அவங்க மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க இல்லையா?
ஆமா,
அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், அதனால வரக்கூடிய அந்த கரு முட்டை உருவாகாம இருக்கிறது, அது எந்த விதத்துல அந்த மகப்பேரை பாதிக்குதுன்னு சொல்லுங்களேன்.
குழந்தையின்மைக்கு முக்கிய காரணங்களா அமைகிறது மோஸ்ட் ஆஃப் the டைம்ல இருக்கிற காரணங்கள் வந்து கண்டுபிடிக்கப்படாத தைராய்டா இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதவிலக்கு கோளாறுகள், பிசிஓடின்னு சொல்லப்படக்கூடிய கோளாறு, இது ரெண்டும் தான் வந்து நம்ம முதல் நிலையா நம்ம வந்து செக் பண்ண வேண்டிய ஒன்றா இருக்கும். முன்னாடிலாம் வந்து கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் அந்த குழந்தை இல்லை, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதங்கள் அந்த குழந்தை இல்லைனாலே அவங்க வந்து மருத்துவ பரிசோதனைக்காக வந்துடுறாங்க.
அது எதனால் அப்படி வராங்க?
அவங்களோட சுற்றார்கள் எல்லாம் வந்து கேட்குற கேள்விகள் தான்.
ம்.
கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆயிடுது, இன்னும் குழந்தை இல்லையா, இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்கும்போது அது அவங்களுக்கு வந்து அது நோய் மாதிரி அவங்க தோண ஆரம்பிச்சிருது. முன்னாடி வந்து அந்த மாதிரி அந்த இதுல இல்லை, அது அது வந்து ஒரு இயற்கை நிகழ்வாக நடந்துகிட்டு இருந்த ஒண்ணு ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய நிலைவா, கல்யாணம் ஆனா அடுத்த மாதம் குழந்தை பெற்றணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வா வந்து மாற்றிட்டாங்க. மாற்றுறது வந்து கண்டிப்பாக என்னோட சொந்தக்காரங்கள் ஒருத்தவங்களுக்கு தான் இப்படி ரெண்டு மாசம் குழந்தை இல்லாம இருந்துச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனா இப்ப குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு போற போக்குல ஒரு சொல்ல சொல்லிட்டு போயிருவாங்க.
அவங்களுக்கே ஒரு பயம் வந்துடுது, நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு.
ஆனா அந்த ரெண்டு வருஷங்கிறது இவங்க முடிவு பண்ண முடியாதுல்ல.
ஆஹ்
நிறைய பேருக்கு வந்து நிறைய தம்பதிகளுக்கு அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம், ஏன் பன்னெண்டு வருஷம் கழிச்சு கூட குழந்தை வரம் கிடைக்குது.
கண்டிப்பா பன்னெண்டு வருஷம் கழிச்சுக்கிறனாலும் முதல் நாலு மாசத்துலயே அவங்க வந்து அந்த பயத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. நாலு வருஷமா எக்கச்சக்க ட்ரீட்மெண்ட், எல்லா வகையான மாத்திரைகள், மருந்துகள், ஊசிகள், தினமும் ஊசிகள்ங்கிற அளவுக்கு வெறுத்து போய் எனக்கு குழந்தையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நாலு வருஷம் கழிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஆறு வருஷம் கழிச்சு இயற்கையான முறையில அவங்களாவே கருத்தரிச்ச மக்கள் வந்து எங்க கிட்ட வந்திருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் ஒரு பேசிக்கா அதுவா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து அவங்க கட்டுப்படுத்த திரும்ப இப்ப கன்சீவ் ஆனப்ப அவங்களுக்கு வந்து அது அது ஒரு நிகழ்வாவே தெரிஞ்சிருக்காது, நடந்ததே தெரிஞ்சிருக்காது.
ம்.
அது தெரியாம அவங்களே வந்து நிகழ வேண்டிய ஒன்றை வந்து நம்ம ஆயிரத்தெட்டு மருந்து ஊசிகள் கட்டுப்படுத்தக்கூடிய இன்றைக்கு நீங்க உடல் உறவு கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எவ்வளவு பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கு.
அது ஆ அந்த மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது.
அந்த அழுத்தம் அந்த அழுத்தத்தை கொடுக்கறதுனாலயே வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தையின்மை வந்து தள்ளி போகுது.
ம்.
அதே மாதிரி தைராய்டு, தைராய்டுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஹார்மோன் சுரப்பு கம்மியாகிறதுனால வர பாதிப்பு தான். தைராய்டு ஹார்மோன் குறைந்தாலும் மிகுந்தாலும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒன்று தைராய்டு ஹார்மோன். குறைவு இருந்தாலும் தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரக்கும் சமயத்துல வந்து நமக்கு இந்த மாதவிலக்குகள் கோளாறுகள் தள்ளி தள்ளி போறது, சரி அதே சமயத்துல மாதவிலக்கு மிகவும் குறைவாக வருது, இல்ல அதிகமாக வருது, தீட்டு வந்து நிக்காமல் போறது, இந்த மாதிரியான மாதவிலக்கு கோளாறுகளே அதை ஒரு அறிகுறியா வந்து காட்டி கொடுக்கும். ஸோ அப்படி ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னாலே நம்ம தைராய்டை வந்து செக் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படின்னா அதை முதல் நிலையாவே நம்ம கண்டுபிடிச்சு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அது பிற்காலத்துல குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாத அளவுக்கு நம்ம அதை வந்து கட்டுக்குள்ள வைத்துக்கலாம். சரி பண்ணக்கூடிய ஒரு இதுதான், அதை நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு மாற்றம் தான் அந்த தைராய்டு மாறுதல் அப்படிங்கிறது வந்து.
ஆமா. அத ம்.
சில பேருக்கு வந்து மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டா கடைசி வரைக்கும் சாப்பிட சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே கண்டுபிடிச்சு நாங்க சொல்லி மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பக்கத்துல உள்ளவங்க சொல்றது, அதை சாப்பிட்றாதீங்க, சாப்பிட்டா கடைசி வரைக்கும் ஆயுசு வரைக்கும் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பயத்துல தைராய்டுனால வர எல்லாத்தையும் உடல் பருமன் அதிகமாகும்.
ஐயோ சாப்பிட்றாத, தொடர்ந்து சாப்பிட வேண்டியிருக்கும்.
அதே மாதிரி வெப்பநிலை மாற்றங்களுக்கு நம்ம உடல் வந்து ஈடுகொள்ளாது, அதிக வேர்வை, அதிக உடல் சுரப்பு எல்லாமே வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வந்து மதமதப்பு ரொம்ப அதிகமா இருக்கும், அவங்களோட நல்லா சுறுசுறுப்பா இருக்க இயங்க முடியாது, மற்ற வேலைகள்லாம் செய்ய முடியாது. அதே மாதிரி உடல் சோர்வு அதிகமா இருக்கும், கால் கைகள் வந்து பிடித்து இழுக்கிற மாதிரியான நிலைகள்லாம் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்குவாங்க. எங்க இந்த மாத்திரையை சாப்பிட்டா கடைசி வரைக்கும் சாப்பிடணுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே எதையுமே தாங்கிக்க முடியாத சமயத்துல தான் வந்து அதை வெளிப்படுத்துவாங்க. நம்ம கேட்கும் போது எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. எத்தனை வருஷமா? நாலு வருஷமா இருக்கு. எல்லாத்தையுமே வந்து முதல் நிலையிலேயே நம்ம கண்டறிஞ்சிட்டாக்க வந்து தொந்தரவுகளோட வீரியத்தை வந்து நமக்கு எளிதிலே குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளில் இதுவரை நாம் கேட்டது மங்கையர் உலகம்.